natrinai padal. குறிஞ்சி பொய் சான்று பாடலின் விவரங்கள். திணை குறிஞ்சி. துறை வரைவிடை மெலிவு ஆற்றுவிக்கும் தோழி தலைவற்குச் சொல்லியது. பாடியவர் இல்லை. பாடப்பட்டவர் தலைவன். ஓங்கு மலை நாடர் ஒழிக நின் வாய்மை. காம்பு தலைமணந்த கல் அ சிறு நெறி. உறு பகை பேணாது இரவின் வந்து இவள். பொறி கிளரம் புல்ல தோள் சேர்பு. அருகாற் பறவை அளவு இல மொய்த்தலின். கண்கோள் ஆக நோக்கி பண்டும். இணையையோ என வினவினள் யாயை. அதன் எதிர் சொல்லாளாகி அல்லாந்து. என் முகம் நோக்கியோளே அன்னாய். யாங்கு உணர்ந்து உய்குவள்கொல் என. மடுத் சாந்த நெகிழி காட்டி. இங்கு ஆயினவால் என்றிசின் யானே. ஓங்கிய மலைநாடனே நீ கூறும் வாய்மைகள் எல்லாம் இப்படியே பொய்த்தொழிவனவாகுக. மூங்கில்கள் நெருங்கிய கற்பாறை நெறியாகிய சிறிய வழியில் இரைதேடியுழலுகின்ற வேங்கை முதலாயமிக்க பகையைப் பொருட்படுத்தாது இரவிடைவந்து இவளது திருவிளங்கிய மார்பை முயங்கி மகிழ அதனால் உண்டாகிய புதுமணத்தைக் கருதி இவளுடைய தோளைச் சார்ந்து வண்டுகள் அளவில்லாதன மொய்த்தலினாலே எம் அன்னை தன் கண்களாலே கொல்லுபவள் போல் நோக்கி நீ இதன் முன்னும் இப்படி வண்டுகளால் மொய்க்கப் பெற்ற தோளினையுடையோ என்று வினவினள். அங்ஙனம் வினவலும் இவள் அதற்கு எதிர்மொழி சொல்ல அறியாளாய் வருத்தமுற்று என் முகத்தை நோக்கி நின்றாள். அதனை அறிந்த யான் இவள் எப்படி ஆராய்ந்து மறைத்துக் கூறி யுய்குவள் என்றெண்ணி அன்னையை நோக்கி. அடுப்பிலிட்ட சந்தன விறகின் கொள்ளியை எடுத்துக் காட்டி, அன்னாய் இவ்விறகினை அடுப்பிலிடுதலும் இதிலுள்ள சுரும்புகள் இவளுடைய தோளில் மொய்கின்றன காண் என மறைத்துக் கூறினேன். இங்ஙனம் எத்துணை நாள் நீ வரைந்து கொள்ளுதல் காரணமாக பொய் கூறி யுய்விப்பது? நற்றிணைப் பாடலில் தலைவன் இரவில் வந்து தலைவியைச் சந்தித்ததால் அவளது தோளில் வண்டுகள் மொய்த்தன. இதைக் கண்ட தாயார் தலைவியிடம் சந்தேகம் கேட்கிறாள். தலைவி பதில் சொல்லத் தயங்க, தோழி அடுப்பில் எரிந்த சந்தன விறகைக் காட்டி, அதிலிருந்த வண்டுகளே காரணம் என பொய் சொல்லி தாயாரை நம்ப வைக்கிறாள். தலைவனின் உறவால் ஏற்பட்ட களங்கத்தை தோழி மறைக்கிறாள். தலைவனின் பொய்யான வாக்குறுதிகளைப் போல தோழியின் பொய் தலைவியைக் காப்பாற்றுகிறது. தலைவனின் வருகையை மறைக்க தோழி எடுக்கும் முயற்சி கவிதைக்குள் விவரிக்கப்பட்டுள்ளது. இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.